மார்க்கெட்டுக்கு போனாலே ஃபஸ்ட்டு வாங்குகிற பொருளே கீரையாக தான் இருக்கும். ஆனால் என்னன்னு தெரியல, இந்த 2025 தொடங்கின நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும், இந்த மந்தோட எண்டு வந்தாச்சு, இந்த நாள் வரைக்குமே இன்ன வரைக்கும் கீரையே நான் செஞ்சதில்லை. நேற்று யதார்த்தமாக நான் நேற்று கூட கீரை செய்வேன்ற நினப்பில் நான் போகலை. பால் வாங்கலாம் அப்படின்ட்டு பால் பண்ணைக்கு போயிட்டு பால் வாங்கிக்கிட்டு வெளியில் வந்து வெளியில் கீரை இருந்துச்சு. இந்த கீரையோட பேர் கூட எனக்கு என்னன்னு தெரியாது. இங்கே வந்து கன்னடத்தில் தான் எல்லோரும் பேசுவாங்க. எனக்கு தமிழ் தானே தெரியும், கன்னடம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், ஒரு 2-3 வேர்ட்ஸ் அவ்வளோதான் தெரியும். சரி இதை எப்படிடா கேட்குறதுன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டேன். அந்த பால் ஊற்றுற அந்த அண்ணங்கிட்ட கேட்டேன், இதோட பேர் என்னானே அப்படின்னு சொல்லி. அந்த அண்ணன் உடனே சொன்னாங்க, அது பாலக்கீரைம்மா அப்படின்னாங்க. சரி நான் வெளியில் வந்து ஒரு கட்டு எவ்வளோக்கா அப்படின்னா ஒரு கட்டு 20 ரூபான்னு சொன்னாங்க. என் கையில் இருந்ததே 10 ரூபா தான். அக்கா எனக்கு 10 ரூபாய்க்கு கொடுங்கக்கா அப்படின்னு. சரிம்மா நீ ஒரு கட்டு எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த அக்காலும் சொல்லி எடுத்து கொடுத்துட்டாங்க. எப்பா 10 ரூபாய்க்கு ஒரு கட்டு கீரை வாங்கிட்டேன்னு நான் பெற்ற இன்பத்துக்கு அளவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷம். சரி வாங்கிட்டு வந்தால் வீட்டில் வந்து சரி நம்ம உருளைக்கிழங்கு புளிக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். காலையில் தானே கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சோம், இப்பயும் மறுபடியும் புளிக்குழம்பேவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி வேண்டாம் பருப்பு வேக போடு அப்படின்னு சொல்லிட்டு நறுக்கின தக்காளி வெங்காயத்தில் மறுபடியும் பருப்பில் போட்டுட்டு தாளிக்கிறதுக்கு தனியாக நறுக்கிட்டேன். பருக்கி வச்சுட்டு மறுபடியும் தனியாக தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த சைடு ஒரு சைடு பருப்பு வேக போட்டுருவேன், இன்னொரு சைடு நான் தாளித்து இதை குழம்பா ரெடி காயெல்லாம் வேகிறதுக்கு ரெடி பண்ணி விட்ருவேன். அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பக்கத்துலேயே தான் பால் வாங்க போயிருந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு பருப்பை எடுத்து குழம்புல போட்டு விட்டு மிச்ச பருப்பை இந்த சரி இதை என்ன பண்ணுறது, கூட்டு பண்ணலாமா பொரியல் பண்ணலாமான்னு யோசிச்சப்ப அதையும் அவங்கக்கிட்டே கேட்டு இது வந்து பருப்பில் போட்டால் தான்க்கா நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து பொரியல் பண்ணிடாதீங்க, பொரியல் பண்ணால் இது கசப்பாக இருக்கும், சாப்பிட முடியாது அப்படின்ட்டு இருந்தாங்க. சரி ஓகே பருப்பு தான் நம்ம வேக வச்சுருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 2-3 வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி அதில் ஒரு 2 வரமிளகாயை போட்டு கருவேப்பிலை ஒரு 2 ஒரு கொத்தை கீறி விட்டு போட்டு தாளித்து விட்டாச்சு. வாங்கிட்டு வந்துட்டு அந்த பாலை ஊற்றி காய வச்சுப்புட்டு அதில் மஞ்சத்தூள் போட்டு, இங்கே சளி இருக்கிறதுனால சளி பிடிச்சதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாகவே பாலில் மஞ்சத்தூள் மிளகு இதை வெல்லம் போட்டு தான் குடிச்சிட்ருக்குறேன். அதே மாதிரி பாலை ரெடி பண்ணி குடிக்க ஆரம்பிச்சாச்சு. சரி தாளிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சட்டியில் போட்டால் கீரையை போட்டால் சட்டிக்கு மேலே வருது கீரை. ஐயையோ இவ்வளோ கீரை இருக்குதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை, கிண்டி விட்டு மூடி வச்சுட்டு எடுத்தால் அவ்வளோ தண்ணி, ஒரு அண்டா தண்ணி இருக்குது உள்ளே. இந்த தண்ணி இவ்வளோ, இந்த கீரையிலேருந்து இவ்வளோ தண்ணி வந்துருக்குது. அப்போ எந்த அளவுக்கு இந்த கீரையில் தண்ணி நீர்ச்சத்து இருக்குதுன்னு பாருங்கள்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த கீரையில் இவ்வளோ தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு. சரின்ட்டு உள்ளே பார்த்தா கீரை கடைசியில் சட்டியோட தூரில் இருந்துச்சு கொஞ்சோண்டு. சரி நல்லா அரை வேக்காடு வெந்ததுக்கு அப்புறமா பருப்பை ஒரு 2 கரண்டி நம்ம சாப்பாடு போடுற கரண்டியால், நான் எப்பவுமே பருப்பு வந்து சின்ன டம்ளரில் 2 டம்ளர் போட்டு தான் வேக வைப்பேன். சாம்பாருக்கும் சரி இதுக்கும் சரி. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி கிடக்குதுன்னு. தண்ணியே ஒரு சொட்டு கூட நான் ஊற்றவே இல்லை, அவ்வளோ தண்ணி இருக்குது. சரின்ட்டு கொஞ்சோண்டு தண்ணியை மோக்கலாமா அப்படின்னு பார்த்து, சரி பருப்பு போட்டோம்னா ரெண்டும் ஈக்குவலாக ஆயிரும், சரியாக வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பருப்பு எடுத்து போட்டாச்சு. பருப்பு 2 கரண்டி எடுத்து போட்டோன்னே போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து, 10 நிமிஷம் கூட ஆகலை, ஒரு 5லேருந்து 6-7 நிமிஷம் வரைக்கும் கொஞ்சம் நேரம் அடுப்புலேயே வச்சுருந்தேன். நல்லா கீரை சூப்பராக வெந்து, கீரை போடுறதுக்கு பருப்பு போடுறதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டு பார்த்தேன்னா கீரை பயங்கர கசப்பு. இந்த கீரையை வாங்கிட்டு வந்துட்டோமே எப்படா சாப்பிட போகிறோம் அப்படின்னே மைண்டுக்குள்ளே ஓடுது. இவ்வளோ கசப்பாக இருக்குதே, இது தெரியவே தெரியாதே அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்றைக்கி தான் இந்த கீரையை வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் தண்டுக்கீரை தான் வாங்குவோம், இல்லாட்டி முருங்கைக்கீரை வாங்குவோம். சரி சாப்பிட்டு பார்ப்போம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உருளைக்கிழங்கு ரெடி பண்ணி வச்சுருந்ததில் புளிக்குழம்பு மாதிரி ரெடி பண்ணி வச்சிடுறது. அதில் வந்து பருப்பை எடுத்து கொட்டி மறுபடியும் அதை அடுப்பில் வச்சிடுறது. கீரையை எடுத்து இறக்கிட்டு வச்சிடலான்ட்டு இதை ரெடி பண்ணி வச்சுட்டு போய் கீரையை இறக்குனா அவ்வளோ பருப்பு போட்டதுக்கப்புறம் அந்த கசப்பெல்லாம் எங்கே தான் போணுச்சுன்னே தெரியலை, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி வழக்கம் போல் சோறை வடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சோறாக்கணுமே, சோறாக்கணும், எல்லா வேலையும் நம்ம தான் பார்க்கணும். சாயங்காலம் ஆச்சுன்னா 4 மணிக்கு போய் மோஹித்தை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தோம்னா வந்ததுலேருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் பிஸி ஷெட்யூலாகவே இருக்கும். அதுக்கு இடையில அவனுக்கு சொல்லி வேற கொடுக்கணும். ஒன்று ஒன்றா இங்கிட்டு நான் சொல்லிக்கிட்டே அங்கிட்டு அவனுக்கு டெஸ்ட்டு, அங்கிட்டு பக்கத்தில் போர்டு இருக்கும். அந்த போர்டில் வந்து நான் ஒவ்வொரு எழுத்தாக சொல்ல சொல்ல அவர் அங்கிட்டு எழுதுவார். போயிட்டு போயிட்டு அதை அப்பப்போ செக் பண்ணிக்கிறது அவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறதையும். இல்லைன்னா அவன் நம்மளை ஏமாற்றிட்டு அவன் பாட்டுக்கு ஏதாவது வேறு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி விட்டோம்னா அப்புறம் அது நமக்கு நம்ம மேலே ஏறிடும். நான் எப்போவுமே சோறு வடித்தாலும் சோறு போட்டு அரிசி போட்டு பொங்குனதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு போடுவேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அது என்னமோ சப்புன்னு ஒன்றுமே இல்லாதது மாதிரி எந்த குழம்பு ஊற்றினாலும் அது சப்புனே தெரியும். அதனால கொஞ்சமாக உப்பு போட்டு தான் சாப்பாடு எப்பயுமே செய்கிறது. நீ சோற்றுல உப்பு தான் போட்டு சாப்பிட்றியா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி சரின்ட்டு அது மாதிரி போட்டுறது. சரி புளி கரைச்சி இந்த குழம்புல ஊற்றலாமேன்ட்டு புளி எடுத்தால் அதுவே வந்து புளியோட ஃபுல் புளிப்பும் எடுக்கணும்னா லைட்டாக கொஞ்சோண்டு நம்ம ஃபஸ்ட்டில் சுடுதண்ணி போட்டு ஒரு புளி எடுத்து வச்சு அதில் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி அதை ஒரு 2 நிமிஷம் ஊற விட்டு அதுக்கப்புறமா புளி கரைச்சி எடுத்தோம்னா புளியில் ரொம்ப வந்து சக்கையில் இருந்து ரொம்ப புளிப்பு போகாது, மொத்த புளிப்புமே நமக்கு கிடச்சிரும். அதனால் அப்படி நான் பண்ணிடுறது. கொஞ்சம் சுடு தண்ணியை உலையில இருந்த தண்ணியவே மொண்டு ஊற்றி நல்லா கரைஞ்சி புளியை ஊற்றியாச்சு.
புளியை கரைச்சி ஊற்றி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சரின்ட்டு குளிக்க அவனை ஈவினிங் ஒரு குளியல் குளிச்சு விட்டுறது. இங்கே வந்து இந்த கிளைமேட்டை வந்து நம்மளை பாதிக்காமல் இருக்கணும்னா நம்ம வந்து ரெண்டு நேரமும் குளிச்சே ஆகணும் கண்டிப்பாக. போயிட்டு சுடுதண்ணியெல்லாம் போட்டு விட்டு ரெடி பண்ணிவிட்டு வந்து சாப்பாடெல்லாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இந்த பவுட்ரு வந்து சாம்பார் வந்து ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு. பருப்பு வந்து நான் கீரைக்கு போட்டுட்டதுனால பருப்பு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. குழம்பு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு. கீரைக்கு போட்டதுனால பருப்பெல்லாம் பருப்பு பாதிக்கு வந்து கீரைக்கு போட்டுட்டேன், பாதி தான் குழம்புக்கு போட்டேன்னா அதனால் ரொம்பவே தண்ணியாக இருந்துச்சு. சரி இந்த பவுட்ரு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து ரெடி பண்ணி வச்சேன். துவரம் பருப்பு, புழுங்கலரிசி, கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கருகிற அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து அதை ஆற வச்சு நல்லா மிக்சியில் ட்ரையாக அடித்து வச்சிட்டோம்னா இது வந்து சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கொடுக்கும், டேஸ்ட் கொடுக்கும் சாம்பாருக்கு. அதனால சரின்னு இந்த பவுடரை ஒரு 2 ஸ்பூன் எடுத்து உள்ளே போட்டு விட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் போய் பார்த்தோன்னா குழம்பு நல்லாவே திக்காக இருந்துச்சு. சரி இன்றைக்கி நம்ம நினச்ச மாதிரி வந்துருச்சு இப்போ சாம்பார், சாப்பாடெல்லாம் நல்லா வந்துருச்சு. சரின்ட்டு அவனுக்கு பாலை கொடுத்துட்டு நானும் பாலை குடிச்சிட்டு குளிக்க போயிட்டோம். குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா தான் சாப்பாடு மட்டும் தான் அடுப்பில் இப்போதைக்கு இருக்கும். குழம்பு வந்து இறக்கி வச்சுட்டு தான் நான் குளிக்க போயிட்டோம். ரெண்டு பேருமே பாலை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்து சோத்தை வடித்து விட்டோம். சோறு இது வந்து சோறு கொஞ்சம் லேட்டாகும், ரொம்ப லேட் ஆகாது. மினிமம் அடுப்பில் போட்டோம்னா ஒரு 15லேருந்து 20 25 நிமிஷம் அந்தளவுக்கு ஆகும். சரி இது கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அப்படின்னு சோத்தை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அப்புறமா வந்து வடிச்சுக்கலாம்னு நினச்சிட்டு ரெண்டு பேருமே போயிட்டு குளிச்சுட்டு வெளியில் வந்து சாப்பாடெலாம் வடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பூஜையெல்லாம் ரெடி பண்ணி ஈவினிங் வந்து எப்பயுமே 6 மணி 6லேருந்து 6:15க்குள்ளே எப்பயுமே வீட்டில் ஒரு சாதாரண சின்னதாக ஒரு பூஜை பண்ணுறது, விளக்கேற்றி சாமி கும்பிடுவோமா. சரின்ட்டு அதை ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஆள் வந்துட்டார். எல்லாத்தையும் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்து ரெடியாக வச்சுட்டு, சொல்ல மறந்துட்டேன், இதுக்கு இடையில வந்து ரொம்ப காட்டமாகவே இருக்குது உடம்பெல்லாம். இந்த குளிருக்கு அதுக்கும் ஒன்றும் சரியிடலை. சளி வேற பிடிச்சிக்கிட்டு இருமலாக வேறு வந்துட்டுருக்கா. சரி அதுக்காக கொஞ்சம் மிளகு கொஞ்சம் தூக்கலாக போட்டு ரசம் வைக்கலான்னு முடிவு பண்ணி அவனுக்கு பக்கத்தில் எழுதி கொடுத்துட்டு ABCD Z வரைக்கும் வரிசையாக நோட்டில் எழுதி கொடுத்துட்டு நான் போயிட்டு ரசம் வச்சு வச்சுட்டு வந்து மறுபடியும் சாப்பிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், ரசம் தான், ரசம் செம்மையாக இருந்துச்சு. Thank you.